ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஆகஸ்ட் 21 மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை, சாய்பாபாவுக்கு உகந்த வியாழக்கிழமை. இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க 12 ராசிகளுக்கும் ஸ்பிரிட்ஸ் கேட்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசி பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், ரிஷப ராசி குயின் ஆஃப் கப்ஸ், மிதுன ராசி ஏஸ் ஆஃப் கப்ஸ், கடக ராசி 10 ஆஃப் பென்டகிள்ஸ், சிம்ம ராசி பேஜ் ஆஃப் கப்ஸ், கன்னி ராசி 4 ஆஃப் வான்ஸ், துலாம் ராசி 8 ஆஃப் பென்டகிள்ஸ், விருச்சிக ராசி குயின் ஆஃப் பென்டகிள்ஸ், தனுசு ராசி 2 ஆஃப் வான்ஸ், மகர ராசி 2 ஆஃப் பென்டகிள்ஸ், கும்பராசி 4 ஆஃப் கப்ஸ், மீன ராசி ஃபூல் கார்டு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, மேஷ ராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுக்கு புதிய தகவல்கள் ஏதாவது கிடைக்கும். ஒரு ஒர்க்லேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ புது ஐடியாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாராவது உங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கலாம், உங்களை யாராவது கவனிச்சிட்ருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசி பார்த்தோன்னா குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ குயின் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் மனசில் இன்றைக்கி வந்து ரொம்ப அமைதி இருக்கும், அன்பும் அதிகமாக இருக்கும், எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போவீங்க. அதே மாதிரி ஃபேமிலி கூட ஒரு இனிமையான நேரத்தை வந்து நீங்கள் இன்றைக்கி செலவிடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, அடுத்து உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. சிங்கிளாக இருந்தீங்கன்னா ஒரு புது லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேவா, இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற ஒரு நாளாக இருக்கும் உங்களுக்கு. எல்லா விதத்துலையும் ஃபேமிலியில் இருந்தாலையும் சரி, ஒர்க் பிளேஸில், லவ் ரிலேஷன்ஷிப்பில் எங்கே போனாலுமே உங்களுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா 10 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. 10 ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி ஃபேமிலி வைஸும் சரி, ரிலேட்டிவ்ஸ்லேயும் சரி, இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ஹைலைட்டாக இருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கும் உங்களுக்கு. வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஃபினான்ஷியல் ரீதியாக ரொம்ப நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கிற நாள் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு சின்ன சின்ன சர்ப்ரைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அழகான சந்திப்பு இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். மனசுக்கு பிடிச்ச நபரை நீங்கள் சந்திக்கலாம், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா யாராவது உங்ககிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம். ஓகேவா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி உங்களோட மனசு வந்து ரொம்ப ப்ளேஃபுல்லாக, ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கும் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு உணர்ச்சி ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பர் டேவாக இருக்குது. ஓகேவா? இதுதான் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ். அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா 4 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. 4 ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வீட்டில் வந்து ஒரு செலிப்ரேஷன் இருக்கும், ஏதோ ஒரு ஈவெண்ட்டு, யாரையோ சந்திக்கிற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இன்றைக்கி இருக்குது. யாரையோ ரொம்ப நாளாக மீட் பண்ண, ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்குள்ளே மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை ஃப்ரெண்ட்ஸு கூட இன்றைக்கி மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா இன்றைக்கி உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா 8 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு உங்களுடைய வேலையாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் வந்து ரொம்ப நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒர்க் பிளேஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் உழைப்பால் உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அதே மாதிரி புதுசாக சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நாள் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேவா? அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஃபினான்ஷியல் வைஸும் சரி, ஃபேமிலி வைஸும் சரி, அதே மாதிரி கரியரும் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி மனசுக்கு நிம்மதியும் பாதுகாப்பும் இன்றைக்கி அதிகமாக இருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா 2 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. 2 ஆஃப் வான்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கிற ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். ஃப்யூச்சரை பற்றி நிறைய பிளான்ஸ் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு வெளிநாடு இல்லை வந்து வெளியூர் போகிறதுக்கான ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கான புதிய வாய்ப்புகள் வந்து அமையும். அதை பற்றியெல்லாம் யோசிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ வெளியூர் பயணம், ஒரு ட்ராவல் பண்ணுறதை பற்றி நீங்கள் நிறையா யோசிப்பீங்க இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா 2 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பல வேலைகளை வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் செய்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் இன்றைக்கி பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். பண விஷயங்களில் நீங்கள் இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா 4 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் வந்து ரொம்ப ஒரு போர்டமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி எல்லாமே நெகட்டிவாக நடக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும். உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு எல்லாம் நீங்கள் பார்க்காம அதை மிஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா ஃபூல் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் ஒரு புதிய தொடக்கம் இருக்குது, ஒரு புதிய பயணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ரிஸ்க் எடுக்கலாம், ரிஸ்க் எடுத்து ஒரு புதிய பாதையில் போகிறதுக்கு டிசைட் பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. பட் உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு உற்சாகமான நாள். ஓகேவா? புதுசாக ஒரு ட்ராவல் பண்ணலாம், இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கலாம். பட் ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இது வந்து மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பொது பலன். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா உங்கள் ஜோடியாக் சைனோட நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அது மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.